நீங்கள் சொல்லுங்க, சில்வர் பாத்திரம் எங்களுக்கு எதுக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்புறம் எங்கள் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் அப்படின்னு இவங்களோட பரிதாப நிலையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சில்வர் பாத்திரங்கள் தயார் செய்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது இதை பார்க்கறதுக்கும்னா அழகாக இருக்கலாம். ஆனால் இது விற்கிறதுக்கான இவ்வளோ வேகங்கள் தயாராகிட்டு இருக்கும்போது இது விற்கிறதுக்கான வேகம் ரொம்ப குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் ஐம்பத்தஞ்சு சதவீதம் மட்டுமே எங்ககிட்ட இருந்து லாபமாக வாங்கிட்டு போகிற இந்த பாத்திரங்கள் எல்லாமே மீதி நாற்பத்தஞ்சு சதவீதம் கடைக்காரங்களே அடைஞ்சிடுறாங்க லாபம். ஆனால் அவங்க ஆர்டர் கொடுக்கறது இன்னமும் வேகமாக ஆகும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிடுச்சு. அதாவது எல்லாருமே இந்த சிறுவரிசை பாத்திரங்கள்லாம் இன்றைக்கி பயன்படுத்துறதை கைவிட்டுட்டாங்க. அலுமினிய பாத்திரமும் சில்வர் பாத்திரங்களும் கைவிடப்பட்டு இன்றைக்கி பேன் பாத்திரங்கள், ஃப்ரிட்ஜு, எக்ஸே, அதாவது எலக்ட்ரிக்கல் சாதன பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு பாத்திரங்கள்லாம் மூட்டை முடிச்சு கட்டி எந்த ஒரு அடமாடியில் போட போகிறோம் அப்படின்றதுக்காக இதெல்லாம் தேவையில்லை, கையில் காசு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு மக்கள் மாறினதுனால இந்த காரணத்துக்காக நாங்கள் இதையே நம்பி ஆரம்பித்த தொழில் எனக்கு ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. நாங்கள் என்ன பண்ண போகிறோன்றத நீங்கள் தான் சொல்லுங்கள் தம்பி அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் என்ன